இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
வணக்கம் சாய்ராம்ஜி, நான் பேசுகிறேன் அமெரிக்காலேருந்து. உங்களுக்கு நான் சொன்னால் என்னைய தெரியும். சாய்ராம்ஜி, நான் ஒரு வீடியோ ஒன்று அனுப்பிச்சிருக்கேன், யூடியூப் வீடியோ. அதில் நீங்கள் முப்பத்தாறு விதமான அபிஷேகங்கள் பாபாவுக்கு பண்ணுனீங்க. அதில் நான் உங்களுக்கு கமெண்ட்டில் பிரார்த்தனையை வேண்டி கமெண்ட் போட்டிருந்தப்ப என்னுடைய பிரார்த்தனையை சொல்லும்போது பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணி பாபாவுக்கு ஆரத்தி காட்டுற பாகியத்தை நான் கண்ணால் பார்த்தேன். அந்த வீடியோவை அதனால தான் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சேன். எல்லாரோட கமெண்ட்டையும் படிக்கும்போது பாபா கேட்டுட்டு இருந்தாரு. என்னுடைய கமெண்ட்டை நீங்கள் படிக்கும்போது பாபாவுக்கு பஞ்சாமிர்தத்தை ஃபுல்லாக அவர் மேலே வச்சு பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணி அவருக்கு ஆரத்தி தீபாரணை காட்டும்போது என்னுடைய கமெண்ட்டை கரெக்டாக படித்து எங்களை வாழ்த்துனீங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சாய்ராம்ஜி. இப்போ எனக்கு ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, மே ஏழாம் தேதி என்னையும் குழந்தைங்களையும் என் ரெண்டு பொண்ணுங்களையும் என்னையும் ஊருக்கு அனுப்புறதுக்கு டிக்கெட் புக் பண்ணியாச்சு எங்கள் வீட்டுக்காரு. அவர் வர்றதுக்கு எப்படியும் குறைஞ்சது ஒரு வருஷமாவது ஆகும். ஏன்னா பெரிய பொண்ணு எட்டாவது போக போகிறா. இன்னும் ஒரு வருஷம் அமெரிக்காவில் இருந்துட்டு வரலாம் அப்படின்னா அடுத்த வருஷம் வந்து போடும்போது ஒன்பதாவது போயிட்டா பத்தாவதுல மார்க் எடுக்க கஷ்டப்படுவா. இங்கே படிப்பு வேற, நம்ம இந்தியாவில் படிப்பு வேற. பிள்ளைங்களுக்கு தமிழே தெரியாது. டெய்லி சாயங்காலம் உட்காந்து ஆனா அவனா படிச்சுட்டு இருக்காங்க. தமிழ் கற்றுக்கிறத நான் பெருமையாக தான் நினைக்கிறேன். ஆனால் ஏன் என் மனசு கஷ்டப்படுதுன்னா, பெரிய கிளாஸ் போன குழந்தைங்க இப்போ கஷ்டப்பட்டு ஆனா அவனா படித்து பள்ளிக்கூடத்தில் வந்து எட்டாவது ஒன்பதாவது எப்படி படிக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாய்ராம்ஜி. இன்னும் ரெண்டு மாதத்தில் நான் வண்டலூருக்கு தான் வரப்போகிறேன். கொளப்பாக்கத்தில் தான் நாங்கள் வீடு வாங்கியிருக்கோம். என் கணவர் வர ஒரு வருஷம் ஆகுங்கிறாரு. கூட வந்து எங்கள் அம்மா தான் இருக்க போகிறாங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாய்ராம்ஜி. க்ரீன் கார்டு கிடச்சி இங்கே இருந்துட்டு பிள்ளைங்களோட காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு வரலான்னு பார்த்தோம்.
அந்த நிலைமை இல்லாமல் குடும்பம் பிரியிற நிலைமை வருது. நான் வர வரைக்கும் எத்தனையோ லட்சக்கணக்கான குழந்தைங்களுக்காக நீங்கள் வேண்டிக்கிறீங்க, மறந்துடாதீங்க. எப்படியாவது நான் குடும் குடும்பத்தோடு இங்கேயே செட்டில் ஆகிறதுக்கு பாபாவை பிரார்த்தனை பண்ணுங்க சாய்ராம்ஜி. அன்னதானத்துலேருந்து பாபாக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நான் வந்து வண்டலூர் பாபாக்கு பண்ணுறதா வேண்டியிருக்கேன். இந்த குடும்பம் பிரியாமல் இங்கேயே நிரந்தரமாக இருக்கிறதுக்கு அங்கேருந்து பாபா கிட்ட எங்களுக்காக வேண்டிக்கோங்க சாய்ராம்ஜி. மனசு ரொம்ப நொந்து போயிருக்கேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் கணவரை விட்டுட்டு குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு நான் தனியாக வந்து வண்டலூரில் இருக்கணும். ஏன் எங்கள் குடும்பம் பிரியுது? அமெரிக்கா வாழ்க்கையை விட்டுட்டு இப்போ நாங்கள் அங்கே வரோம். இங்கேயே அஞ்சு வருஷம் இருந்தனால பசங்களை அங்கே கொண்டு வந்து படிப்பெல்லாம் மாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாய்ராம்ஜி. ரெண்டும் பெண் குழந்தைங்க வேற. ஏதோ கொஞ்சம் வெளிநாட்டில் இருந்தால் பசங்களுக்கு தேவையானதை சேர்த்து வச்சுட்டு வரலான்னு பார்க்குறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாய்ராம்ஜி. பாபா கிட்ட எப்படியாவது திருப்பி திருப்பி எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க சாய்ராம்ஜி. நான் ரொம்ப நொந்து போயிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒவ்வொரு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒவ்வொரு நாளையும் கடத்துறது. மே ஏழாம் தேதி டிக்கெட் போட்டாச்சு. எப்படியாவது பாபா கிட்ட எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி குடும்பம் பிரியாம நிரந்தரமா அமெரிக்கால இருக்க ஆசீர்வாதம் பண்ணுங்க. கண்டிப்பா நாங்க குடும்பத்தோட வருவோம் இந்தியாவுக்கு. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி லீவுக்கு வந்துட்டு வண்டலூர் பாபாக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நீங்க சொல்றீங்களோ அதை நாங்க செய்யறோம் சாய்ராம்ஜி. அன்னதானம் போடணுமா, அபிஷேகம் பண்ணணுமா, என்ன பண்ணணும் பாபாக்கு? பாபா ஏன் மனசு இறங்கி வர மாட்டேங்கிறாரு? ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னுடைய இந்த வேண்டுதலை கேட்டுட்டு பாபா கிட்ட என்னுடைய பிரார்த்தனை அவரோட பாதத்துல வைங்க சாய்ராம்ஜி. ரொம்ப நன்றி சாய்ராம்ஜி. எங்க குடும்பத்துக்காக பிரார்த்தனை பண்ணுங்க சாய்ராம்ஜி.
ஓம் சாய்ராமா. வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். சாய்ராமப்பா நமக்கு கண்டிப்பா நல்லது செய்வார், நல்லதே செய்வார். நம்ம நினைக்கிறோம், நம்ம நினைச்சது கண்டிப்பா நடக்கும். நீங்க நினைச்சது நடக்கும். உங்க பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, நல்லா முன்னுக்கு வருவாங்க. அவங்கள நல்ல உயரமான இடத்துல உங்களால் உயர்த்தி வைக்கிறதுக்கு நல்ல ஒரு சக்தியையும் அந்த அந்தஸ்தையும் அப்பா கொடுப்பார். அப்பா உங்களோட எப்பவும் இருப்பார், வழி முழுக்க இருப்பார், வாழ்க்கை முழுக்க இருப்பார் அவர். நான் உங்களுக்காக மனமுருகி மன்றாடி பிரார்த்தனை பண்றேன். சாயப்பா கண்டிப்பா இருப்பார். நீங்க அதை வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மனசையும் நல்ல ஒரு தகுதியையும் நீங்க வளர்த்து வச்சிருக்கிறீங்க, அதுல குறைச்சல் இல்லை. அதே நேரத்துல பயம் இல்லாம இருங்க. பயம்தான் உங்களுடைய ஒரு தயக்கத்துக்கும் உங்களுடைய அந்த முன்னேற்றத்திற்கும் தடையாக இருக்குது. அதனால் பயத்தை விட்டொழிங்க. நீங்கள் நினைக்கணும், நம்மக்கிட்டையும் சில கமிட்மெண்ட் இருக்குது. எல்லாமே பிரபஞ்சம் பண்ணாது, எல்லாமே சாயப்பா பண்ண மாட்டார். நம்மளும் அதற்கான முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம, நீங்கள் மட்டும் இல்லை, சுபா மட்டும் சொல்லலை, எல்லா பிள்ளைங்களும் சொல்கிறேன் நான். எல்லா பிள்ளைங்களும் நினைக்கிறாங்க கடவுளே எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. கடவுள் எல்லாத்தையும் கூட்டி கொடுக்குறாரு. அதை வாங்கி கொள்ளக்கூடிய தகுதி. பாத்திரத்தை கவுத்து வச்சிருந்தா நம்ம ருப்பிக்க முடியாது, நிரம்பாது. தண்ணியோ இல்லை ஏதோ பொருள் நிரம்பாது இல்லையா? அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா நம்ம வந்து முழுமையான ஒரு நல்ல வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றது சிரமம். ஆகினால நம்பிக்கையாக இருந்தால் இது இப்படி தான் அப்படியே வர்றதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் இருக்கிறத விட இன்னும் மேலான ஒரு நல்ல ஒரு நிலைக்கு போகக்கூடிய நல்ல முயற்சியை நம்ம எடுக்கணும். அதுக்கு பிரபஞ்சம் நமக்கு முழுசாக நமக்கு வந்து கை கொடுக்கும், உதவும். நம்ம முதல்ல நினைக்கணும். நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும், நடக்கும், நடந்தே தீரும். ஆகினால நம்ம நினைக்கிறது நடக்கும். அது மாதிரி நம்ம செயல்படுவோம். அந்த செயல் நமக்கு வந்து சக்சஸ், அந்த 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 காரியம், அந்த கிரியா நமக்கு சக்சஸை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு சூழ்நிலை நமக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட நம்பிக்கையோட செயல்படுற நம்ம செய்தோம்னா, செயல்பட்டோம்னா சக்சஸ் சீக்கிரமாக நமக்கு வந்து சேரும். இல்லைன்னா தாமதமாகும். இதுதான் விதி, இயற்கையினுடைய விதி. இந்த விதியை நம்ம வந்து கண்டுபிடிச்சி அது மேலேயே நடந்து போனோம்னா நம்ம சாதாரணமாக நூல் மேலே கூட நடக்கலாம். அதுதான் எல்லாம் சாத்தியம், எல்லாமே சாத்தியம். இதுதான் சத்தியம். சாயப்பா இருக்கும் பொழுது யாரும் சாயவே மாட்டாங்க. சரியா? இது என்னுடைய சொந்த அனுபவம். நான் கூட இப்போ எல்லாருக்கும் ஹீல் பண்ணணும், எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும், எல்லா பிள்ளைங்களும் வர்ற பிள்ளைங்களாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்கள வாழ்த்துறேன், அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். என்னுடைய பிரார்த்தனை என்னன்னா, நான் செய்கிற பிரார்த்தனையும் என் கூட வர்றவங்களுக்காகவும் மற்றவங்களுக்காகவும் செய்யக்கூடிய பிரார்த்தனை நல்லா சக்சஸ் வரணும் அப்படின்னு நினச்சி செய்கிறேன். அது கண்டிப்பாக நடக்குது. அதுலேயும் சில பேரில் தாமதமாகுதுன்னா அதுக்கு என்ன காரணம்னா அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய கர்ம வினை சிலது இருக்குது. அது ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி இல்லை, அதுதான் உண்மை. அதனால் அதையும் கூட நம்மளால் மாற்ற முடியும், கர்ம வினையை மாற்ற முடியும். நம்ம இந்துக்களுக்கு அதாவது தப்பு செய்தால் மன்னிப்பே கிடையாது அப்படின்னு நம்மளுடைய வேதங்கள்ல இருக்குது. ஆனால் அதையும் மாற்றலாம். எப்படி மாற்றலாம்? அதிகமாக தப்பு செஞ்சவங்க அதை விட அதிகமாக நல்லது செஞ்சிட்டோம்னா சின்ன கோட்டுக்கு பக்கத்தில் பெரிய கோடு போட்ட மாதிரி நம்ம பாஸ் ஆயிடலாம், நம்ம ஸ்வர்க்கத்துக்கு வந்துடலாம். ஸ்வர்க்கம்ன்றது தனியாக இல்லை, எங்கேயும் கிடையாது. இந்த நர இந்த வாழ்க்கை தான் நமக்கு சொர்க்கமோ நரகமோ, தனியாலாம் கிடையாது. இந்த ஆன்மா, இந்த ஆத்மாவுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கிறாரு கடவுள். நீ போயிட்டு நல்லபடியாக விளையாடிட்டு, ஆட்டத்தை விளையாடிட்டு மறுபடியும் வா. இது வெற்றி கோட்டை தொடர்றது யாரு அப்படின்னா, நம்பிக்கையோடு செயல்படுறவங்களும், நேர்மையாக இருந்தால் பயம் இருக்காது. நேர்மையான முறையில் நடந்துக்கிட்டாக்கா பயம் தேவையில்லை, பாதுகாப்பு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், சக்ஸஸ் கிடைக்கும். கண்டிப்பாக உழைப்புக்கு நமக்கு கூலி கிடைக்கும். அதுதான் அந்த முறையில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வர்றீங்க. உங்களுக்கும் அந்த சாயப்பாவோட பிள்ளைங்கிற தகுதி முழுசாக இருக்குது. உங்கள் குடும்பம் நல்லா வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அது வந்தே தீரும். அதுக்கு அப்பா உங்களுக்கு கூடவே இருப்பார், வழியெல்லாம் இருப்பார், உங்கள் வாழ்க்கையெல்லாம் இருப்பார். சரியா? பயம் வேண்டாம் சுபா, பயம் வேண்டாம். உங்களுடைய பிரார்த்தனையை நான் கேட்டேன், உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நடக்கும், நடந்தே தீரும். சரியா? வாழ்த்துக்கள். சாயப்பா கிட்ட உங்களுக்காக நான் மன்றாடிக்கிட்டே இருப்பேன்.